இயேசு கிறிஸ்துவின் கிருபையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினத்தில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் நல்லாயர் கன்னியர் மடத்திற்கு தான் வந்திருக்கோம். இன்று இன்னைக்கு என்ன விஷயங்கள் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறாங்க, எதுக்கு மடல்கள் செய்கிறாங்க, குடில்கள் அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருப்போம் இல்லையா? ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இப்போது பொதுவாகவே கிறிஸ்தவ ஆலயங்களில் வந்து ஒரு சேஞ்சஸ் பண்ணுவாங்க. கிறிஸ்மஸ் வந்துருச்சு அப்படிங்கும்போது, டிசம்பர் ஸ்டார்ட் அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கிறதோட ஒரு குட்டி குட்டி சேஞ்சஸ்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கத்தோலிக்க மக்களின் ஒரு நம்பிக்கையாக சில விஷயங்கள் செய்யப்படுது. அது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மாதத்தில் நான்கு விதமான கேண்டில்கள் வந்து ஏற்றப்படுது. முதலாவது வாரத்தில் முதல் கேண்டிலும், இரண்டாவது வாரத்தில் இரண்டாவது கேண்டிலும் அப்படின்னு சொல்லி நான்கு கேண்டில்கள் வந்து ஏற்றப்படுது. அதோட அங்கே விரிக்கப்படுற க்ளோத்தஸ் வந்து ஒவ்வொரு கலர் சேஞ்சஸ் வரும். ஆனால் டிசம்பர் மந்த் அப்படிங்க வரும்போது பர்பிள் கலர் தான் மெயினாகவே க்ளோத் விரிக்கப்படுது. இதெல்லாம் எதுக்குன்னு நம்ம எப்பயாச்சும் யோசிச்சிருக்கோமா? எதுக்காக கேண்டில்ஸ் பற்ற வைக்கணும், எதுக்காக க்ளோத் கலர்ஸ்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கோமா? அது தொடர்பாக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, கேண்டில்ஸ்லாம் ஏற்றி க்ளோத்ஸ்லாம் மாற்றுறாங்க, இப்படியெல்லாம் ஒரு வழக்கம் இருக்குது, இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இப்போதைக்கு வந்திருக்கும். ஸோ அது தொடர்பான ஒரு கம்ப்ளீட்டான விளக்கம் நமக்கு தேவை இல்லையா? அதுக்காக அந்த விளக்கத்தை கொடுக்கிறதுக்காக அருட்தந்தை அருண் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க.
திருவருகை காலத்தில் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகள் வரும். அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு மெழுகுதிரிகள் ஏற்றப்படும். இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறே இந்த நான்கு மெழுகு மெழுகுதிரிகளும் ஆலயத்தில் வைக்கப்படும். இந்த முதல் திரியானது நம்பிக்கையின் திரி என்று சொல்லப்படுகிறது. இது ஊதா நிறத்திலே இருக்கும். இது இயேசு வருகிறார், மெசியா வரப்போகிறார் என்று உரைத்த இறைவாக்கினர்களை குறிப்பதற்காக இந்த மெழுகுதிரியானது ஏற்றப்படுகிறது. திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே அன்பின் திரியானது ஏற்றப்படுகிறது. இதுவும் ஊதா நிறத்திலே அமைந்திருக்கும். பெத்லகேமை நோக்கி பயணித்த அன்னை மரியா மற்றும் சூசையப்பருடைய அந்த பயணத்தை குறிப்பதற்காக இந்த மெழுகுதிரியானது ஏற்றப்படுகிறது. திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியின் திரியானது ஏற்றப்படுகிறது. இது இளம் சிகப்பு நிறத்திலே இருக்கும். இது இடையர்களுடைய மகிழ்ச்சியை குறிப்பதற்காக ஏற்றப்படுகிறது.
திருவருகை காலத்தினுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமை அமைதியின் திரியானது ஏற்றப்படுகிறது. இது ஊதா நிறத்திலே இருக்கும். அமைதியை அறிவித்த வான தூதர்களை குறிப்பதற்காக இந்த திரியானது ஏற்றப்படுகிறது. கிறிஸ்து பிறப்பு தினத்து அன்று இந்த மெழுகுதிரிகளோடு வெள்ளை நிற மெழுகுதிரி ஒன்றும் ஏற்றப்படும். அது கிறிஸ்துவின் திரி என்று அழைக்கப்படுகிறது. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை குறிப்பதற்காகவும் இயேசு தூய்மையான அன்பு நிறைந்தவராக இருக்கிறார் என்பதை குறிப்பதற்காகவும் இந்த மெழுகுதிரியானது ஏற்றப்படுகிறது. இந்த நான்கு வாரங்கள், நான்கு திரிகள், நான்கு சிந்தனைகளின் அடிப்படையிலே ஏற்றப்படுகிறது. இறுதியாக கிறிஸ்து பிறப்பு அன்று கிறிஸ்துவை குறிப்பதற்காக வெள்ளை நிற மெழுகு மெழுகுதிரி ஐந்தாவதாக ஏற்றப்படுகிறது.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.